நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் என்பது முடிவுக்கு வந்துள்ளது. பாகிஸ்தான் கெஞ்சியதால் நம் நாடு போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போ india pakistan இடையேயான போரை நிறுத்தியதே நான் தான் என்று கூறி வருகிறார். இதன் பின்னணியில் முக்கியமான விஷயம் உள்ளது. அதாவது பாகிஸ்தான் ராணுவ தளபதியுடன் டொனால்ட் ட்ரம்ப் குடும்பத்தினர் மேற்கொண்ட கிரிப்டோ ஒப்பந்தம்தான் காரணம் என்ற ஒரு பரபரப்பான தகவல் வெளியாகி உள்ளது. நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இரண்டு நாடுகள் இடையேயான போர் பதற்றம், தாக்குதல் சம்பவங்கள் இப்போது முடிவுக்கு வந்துள்ளன. pahalgam தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு அந்த நாட்டில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம்கள், விமான தளங்களை தாக்கி அழித்தது. இதற்கு பாகிஸ்தானால் சரியான பதிலடியை கொடுக்க முடியவில்லை. இதனால் சோர்ந்து போன பாகிஸ்தான் போரை நிறுத்தும்படி நம்மிடம் கெஞ்சியது. கையோடு அமெரிக்காவையும் கூட கெஞ்சியது. இதனை அடுத்து நம் நாடு உடனடியாக போர் நிறுத்தத்தை அறிவித்தது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போ முந்திக்கொண்டு நான் தான் போரை நிறுத்தினேன், india pakistan இடையே கடும் போர் ஏற்பட்டிருக்கும், அணு ஆயுத போராக மாறியிருக்கும். ஆனால் துணை அதிபர் ஜேடி வான்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ ஆகியோரை வைத்து அமெரிக்கா தான் போரை நிறுத்தியது என கூறிக்கொண்டிருக்கிறார். india pakistan மோதலில் மூன்றாம் நபர்களின் தலையீடு என்பது இல்லை என்று நம் வெளியுறவுத்துறை உறுதியாக கூறினாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் india pakistan போரை நிறுத்தியதே நான் தான் என பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையேதான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. போரை நிறுத்தியது நான் தான் என டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக கூறிக்கொண்டிருக்கிறார், அதன் பின்னணி என்ன என்பது பற்றிய விஷயம் கசிந்துள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் என்ற ஒரு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இது ஒரு கிரிப்டோ நிறுவனமாகும். இந்த நிறுவனம் கடந்த 2024ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த நிறுவனத்தை நிறுவியவரின் பெயர் சக்கரி விட்காஃப். இவர் யார் என்றால் ரியல் எஸ்டேட் அதிபரும் டொனால்ட் ட்ரம்பின் நீண்டகால நண்பருமான ஸ்டீவ் விட்காஃபின் மகன் ஆவார். இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதராக இப்போது செயல்பட்டு வரும் ஸ்டீவ் விட்காஃபின் மகன்தான் இந்த சக்கரி விட்காஃப். இவர் தொடங்கிய வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் நிறுவனத்தில் டொனால்ட் ட்ரம்பின் குடும்பத்தினருக்கு நேரடியாக தொடர்பு உள்ளது. அதாவது டொனால்ட் ட்ரம்பின் மகன்களான எரிக் ட்ரம்ப் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஜூனியர் மற்றும் ட்ரம்பின் மருமகன் ஜார்ட் குஷ்னீர் ஆகியோருக்கு 60% பங்கு உள்ளது. கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி பாகிஸ்தான் நிதி அமைச்சகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் இந்த வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் நிறுவனத்துடன் முக்கிய பேச்சுவார்த்தையை நடத்தினர். இது பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நடந்தது. அதன் பிறகு பாகிஸ்தானின் கிரிப்டோ கவுன்சில் மற்றும் வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் நிறுவனம் இடையே முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் என்பது மூன்று முக்கிய நோக்கங்களை உள்ளடக்கியது. ஒன்று, ப்ரமோட் பிளாக் செயின் இனோவேஷன், இரண்டாவது ஸ்டேபிள் காயின் அடாப்ஷன், மூன்றாவது டோக்கனைஸ்டு ட்ரேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன் Pakistan என்பதை நோக்கமாக கொண்டது. இந்த பிளாக் செயின் இனோவேஷன் என்பது கிரிப்டோ கரன்சி விவகாரத்தில் மூன்றாம் நபரின் தலையீடு இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு நடைமுறை. ஸ்டேபிள் காயின் அடாப்ஷன் என்பது Stable coin crypto கரன்சியை அறிமுகம் செய்யக்கூடிய முறை. இந்த ஸ்டேபிள் காயின்களின் மதிப்பு என்பது தங்கம் போன்ற பிற சொத்துக்களுடன் இணைக்கப்பட்டு நிலையான விலையில் மெயின்டைன் செய்ய முடியும். டோக்கனைஸ்டு ட்ரேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது சொத்து உரிமம், கடன் உள்ளிட்டவற்றை பிளாக் செயின் முறையில் டிஜிட்டல் முறையில் மாற்றம் செய்யும் நடைமுறையாகும். ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் பாகிஸ்தானின் கிரிப்டோ விதிமுறை, உள்கட்டமைப்பு உள்ளிட்டவற்றை மேம்படுத்தி கொடுப்பதுதான் இந்த ஒப்பந்தத்தின் நோக்கமே. இந்த மீட்டிங்கிற்கு முக்கிய காரணமாக இருந்தது பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீர் தான். அதாவது அசீம் முனீர் தான் மூடப்பட்ட அறையில் வேர்ல்ட் லிபர்டி பினான்சியல் நிறுவனத்துடன் பேசி டீலை முடித்திருக்கிறார். அசீம் முனீர் ராணுவ தளபதியாக இருந்து கொண்டு பாகிஸ்தானின் டிஜிட்டல் கரன்சி விவகாரங்களில் நேரடியாக ஏன் தலையிடுகிறார் என்ற கேள்விகளும் தற்போது எழுந்துள்ளன. ஏப்ரல் 22ஆம் தேதிதான் பகல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி 26 பேரை சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். இதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என நம் நாடு அறிவித்தது. இதனால் இரண்டு நாடுகளிடையே பதற்றம் என்பது ஏற்பட்டது. இந்த பதற்றத்துக்கு நடுவேதான் அசீம் முனீர் இந்த மீட்டிங்கில் பங்கேற்று டொனால்ட் ட்ரம்பின் மகன்கள், மருமகன்களுக்கு 60% பங்கு உள்ள கம்பெனியுடன் டீலை முடித்துள்ளார். இதனை மனதில் வைத்துத்தான் டொனால்ட் ட்ரம்ப் india pakistan போரை நிறுத்தியதாக பெருமையாக கூறி பாகிஸ்தானிடம் நல்ல பெயர் எடுக்க விரும்புகிறார். மேலும் போரை நிறுத்தியது எப்படி என்பது பற்றி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார் என்றால், போரை தொடர்ந்தால் வர்த்தகத்தை மறந்துவிட வேண்டும், போரை விட்டுவிட்டு வாருங்கள், வர்த்தகம் செய்வோம் என கூறினேன். இதனை ஏற்றுத்தான் இரண்டு நாடுகளின் தலைவர்களும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டனர் என கூறியிருந்தார். ஆக நடந்த விஷயங்களை வைத்து பார்க்கும்போது ட்ரம்ப் ஏன் இப்படி பேசியிருக்கிறார் என்பது தற்போதுதான் புரிகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.